New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல வீடியோஸ்கள் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க நம்மளுடைய New Filmalaya சேனல்ல. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நிறைய பேர் முக்கியமாக செலிபிரிட்டிஸ் பற்றி, சினிமா நடிகர்கள் பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த சோஷியல் மீடியா இல்லாத காலகட்டத்தில் பல நடிகர்கள் இருந்தாங்க. 50, 60, 70ன்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் அவங்கள பற்றியும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது, முக்கியமாக சினிமா ரசிகர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு புது முயற்சி தான் வந்து மறக்க முடியாத வில்லன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சா சுந்தரதாசன் அவர்களுடைய புத்தகம் ஒன்று இருக்குது. அதுல ஒவ்வொரு வில்லன்கள் பத்தியும் வந்து அவர் ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாரு. ஸோ அதை தான் வந்து நம்ம தொடர்ச்சியா இந்த நம்மளுடைய சீரீஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல முதலாவதா ஓ.ஏ.கே. தேவர் அவர்களை பத்தி நம்ம பார்க்கலாம். ஓ.ஏ.கே. தேவர், ஒத்தப்பட்டி ஐயா கருப்பு தேவர், இதுதான் அவருடைய முழுமையான பெயர். இவர் வந்து உசிலம்பட்டியில வந்து பிறந்து வளர்ந்தவர். 1955ல மாமன் மகள் அப்படின்ற படத்து மூலியமா ஒரு முக்கியமான கதாபாத்திரத்து மூலியமா வந்தார். அதுக்கு முன்னாடியெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. பட் அதுல வந்து பெயர் சொல்லி சொல்ற விதத்துல அவருடைய கேரக்டர்ல அப்படியே வர்றது போறது அப்படி மாதிரி இருந்தது. இப்போ மாமன் மகள் அந்த படத்துக்கு அப்புறமா தான் கொஞ்சம் அவருக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ரோல், வில்லன் கூட இருக்கக்கூடியவங்க, வில்லன்லேயே வந்து அந்த ஒரு 2-3 வில்லன் இருக்கக்கூடியதுல ஒரு வில்லனா அப்படிலாம் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அப்படி பல படங்கள் இவருடைய நடிப்புல வெளிவந்து இவருக்குன்னு ஒரு தனி பெயரே வாங்கி கொடுத்துருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான படங்கள் நம்ம சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா MGR அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த மதுரை வீரன் திரைப்படமா இருக்கட்டும், இல்லைன்னா அதே போல சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிப்புல வந்த வீரபாண்டிய கட்டபொம்மனா இருக்கட்டும், இது MGR அவருக்கும் சிவாஜி கணேசனுக்கும் எந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்ததோ அதே அளவுக்கு அந்த படத்துல நடிச்சதுனாலேயே இவருக்கு வந்து பேர் கிடைச்சிருக்கு இவருடைய கதாபாத்திரத்துக்காக. ஸோ மதுரை வீரன்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு, தக்ஷனா வந்து நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவாஜி கணேசன் அவர்களுடைய படமான கட்டபொம்மன் படத்துல ஊமைதுரை அவங்கள அந்த ஒரு வில்லன் கேங்குக்கு அது கன்வே பண்ணக்கூடிய ஆளு இவர் வந்து நடிச்சிருப்பாரு. அண்ட் இவருடைய தோற்றமா இருக்கட்டும், இவருடைய அந்த குரலா இருக்கட்டும், ரொம்ப கணீரான ஒரு குரல், அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பயம்படுத்துற மாதிரியான ஒரு நல்ல திடகாத்தமான ஒரு உடல் அமைப்பு. இந்த உடல் அமைப்புக்கு அந்த காலகட்டத்தில் இருந்த படங்கள் அப்படின்றத தாண்டி புராண காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு புராண படங்கள்லாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து இவர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. அதில் முக்கியமாக திருவிளையாடல்ல நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அன்னை பராசக்தி அந்த படத்துல வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி அந்த படங்கள்லையும் வந்து அதுவும் முக்கியமா இன்னொரு படம் சொல்லணும்னா அபிமன்யு படத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா கடோத்கஜனாக வந்து மிரட்டி இருப்பாருன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட படங்கள்ல நடிச்சும் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான குரல், அந்த கதாபாத்திரம் அப்படின்ற போது நடிப்பு திறமையில அவர் வந்து அந்த பாடி அதெல்லாம் இருந்தா கூட அந்த பாடியோட சேர்ந்து அவருடைய குரலும் வந்து அவ்வளோ அழகா நடிச்சிருக்கும். அந்த நடிப்போட அந்த குரலும் வந்து அவ்வளோ அருமையா இருந்ததுனால தான் இந்த கதாபாத்திரம்னா இவர் தான்ப்பா அப்படின்ற அளவுக்கு இவர் வந்து எல்லார் மனசுலயும் பதிஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமால இருந்து ஓ.ஏ.கே. தேவர் அவர்கள் அப்படின்னாலே வந்து வில்லன் ரோல், அதுலயும் வந்து இந்த மாதிரியான ரொம்ப இம்பார்ட்டன்டான முக்கியமான ரோல்லாம் வந்து நிறையவே நடிக்க ஆரம்பிச்சாரு. முழுநீள வில்லனாலாம் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ராமு படமா இருக்கட்டும், ஜெய்சங்கர் அவர்களுடைய அன்பு வழியா இருக்கட்டும், ரவிச்சந்திரனுடைய நீயும் நானும் படமா இருக்கட்டும், இல்லை எங்க வீட்டு பெண், இந்த மாதிரி பல படங்கள்ல முக்கியமான வில்லனாகவே நடிச்சிருக்கிறார். அண்ட் இது மட்டும் இல்லாம இவரும் MR Vasu அவர்களும் சேர்ந்து நடித்த படங்கள்லயும் வந்து இவங்களுடைய கூட்டணி மகா வெற்றின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கூட்டணியா தான் இவங்களது வந்து அமைஞ்சிருக்குது. சிஐடி சங்கர் படத்துல இவரும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த ஓகே இந்த கூட்டணி சூப்பரா இருக்குதுப்பா, அதுக்காகவே இவங்களை வந்து போடலாம்ன்றதுக்காக எஸ்பெஷலி தயாரிப்பாளர் KR Bala அவருடைய தயாரிப்புல வெளிவந்த பந்தயம், அதுக்கப்புறமா வந்து வைராகியம், சக்கரம், இந்த படங்கள்லயும் அவர் வந்து வில்லனா நடிச்சிருப்பாரு. அண்ட் இதுல வந்து பந்தயம் வைராகியத்துல வந்துட்டு வாசு அவர்களோட சேர்ந்து நடிச்சிருப்பார். ஸோ அதுலயும் வந்து அவங்களுடைய காம்போ வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டா அமைஞ்சிருக்கும். இது மட்டும் இல்லாம நாகேஷ் அவர்கள் நடித்த சாது மிரண்டால்ன்ற படத்துல இவரும் வந்து ஒரு வில்லன்றதை தாண்டி ரொம்ப அப்பாவி மாதிரி நடிச்சு அவருடைய பழைய நண்பனை ஏமாத்தி ஒரு பேங்க் வந்து கொள்ளையடிச்சு அந்த பேங்க்ல கொள்ளையடிச்ச காசை எடுத்து வச்சுட்டு வந்திருப்பாரு. பட் ஆனா அவர் அதுல வந்து நடுவில் இறந்துட்டு இருப்பார். ஒரு டாக்ஸில இருந்து இறந்துடுவார். அந்த டாக்ஸியை வந்து ஓட்டக்கூடியவரா நாகேஷ் இருப்பார். ஸோ ஒரு பாதி படத்துக்கு மேல தேவர் அவர்கள் வந்து வெறும் ஒரு டெட் பாடியாவே நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்திருப்பார். ஒருத்தர் பேசி பாடி ஆடி இப்படி என்ன மாதிரியான நடிப்பு வேணாலும் வெளிப்படுத்தலாம். ஆனா அதெல்லாம் இல்லாம ஒரு டெட் பாடியா அவருடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்திருப்பாரு. ஏன் நம்ம எல்லாரும் இப்ப இந்த காலகட்டத்துல சொல்லணும்னா நாகேஷ் அவர்களே வந்து மகளிர் மட்டும் படத்துல ஒரு சின்ன பிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெட் பாடின்ற அந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல வந்திருப்பாரு. ஸோ அதுல வந்து என்ன எப்படி நடிச்சிருக்காரு, மேபி அவருக்கே கூட ஒரு இன்ஸ்பிரேஷனா தேவர் அவர்கள் இருந்திருக்கலாம். அந்த காலகட்டத்தில் அவருடைய படத்தில் தான் நடந்தது. அண்ட் இதே போல நாகேஷ் அவர்களுடைய 200வது படமான அவர் வந்து ஹீரோவா மட்டும் இல்லாம நிறைய குணச்சித்திர நடிகர்களும் அந்த கதாபாத்திரத்திலையும் நாகேஷ் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. நாகேஷ் அவர்களுடைய 200வது படமான உலகம் இவ்வளவுதான் படத்துலையும் இவர் தான் ஒரு முக்கியமான வில்லனா நடிச்சிருப்பாரு. அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய தனி பாணி நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு நம்மளுடைய ஓ.ஏ.கே. தேவர் அவர்கள். ஏன் ஒன்று சொல்ல போனா வந்து குங்குமம், கர்ணன், அதுக்கப்புறமா இந்த மாதிரியான படங்கள்ல ரொம்ப வித்தியாசமான கதாபாத்திரத்திலையும் வில்லத்தனமான கதாபாத்திரத்திலையும் நம்மளை வந்து மிரட்டி இருப்பாரு.
அதாவது MGR அவர்களோட சேரும்போது ஒரு விதமான ஒரு பயங்கரமான ஒரு வில்லத்தனம், சிவாஜி அவர்களுடைய படத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வில்லத்தனம் சொல்லிட்டு ஏன் உத்தமபுத்திரன் படத்துல MN Nambiar அவர்கள் தான் வில்லன். ஆனா அந்த வில்லனோட இருக்கக்கூடிய இவரும் ஒரு சின்ன வில்லனா நடிச்சு அதுலயும் வந்துட்டு ரொம்ப சூப்பரான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. இந்த மாதிரி இவங்களுடைய காம்போல வந்த எல்லா படமுமே வந்து, அதாவது MGR அவர்களுடைய காம்போவா இருக்கட்டும், இல்லைன்னா சிவாஜி கணேசன் அவர்களுடைய காம்போவா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்களா தான் அமைஞ்சிருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாம இவர் வந்து நிறைய படங்கள்ல வந்துட்டு ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸா வந்துட்டு போற மாதிரி எல்லாம் கூட அமைஞ்சிருக்கு. அந்த கெஸ்ட் அப்பியரன்ஸுக்கே வந்துட்டு ஒரு பெரிய தாக்கத்தை அந்த கதையில வந்து உருவாக்குற விதத்துல தான் இவருடைய கதாபாத்திரத்தை தேர்ந்து நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஓகேம்மா, கெஸ்ட் அப்பியரன்ஸ் சும்மா வந்துட்டு போகாம அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கிற மாதிரி எல்லாம் கூட இருக்கும். அப்படிப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி நடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளும் நல்ல நல்ல கதாபாத்திரங்களை மட்டும் எடுத்து நடிக்காம இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. அதை விட அதிகமான மேடை நாடகங்கள்ல நடிச்சிருக்கிறார். ஸோ ஆரம்பத்துல வந்து ஓ.ஏ.கே. தேவர் அவர்கள் வந்து சிவாஜி அவர்களுடைய சிவாஜி நாடக மன்றத்துல தான் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இவரே இவருடைய சொந்தமான நாடக மன்றத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஓ.ஏ.கே. தேவர் நாடக மன்றம் சொல்லி ஆரம்பிச்சு அதுல இவருடைய நிறைய நாடகங்கள், மனோன்மணி, அன்பு கோவில், சந்தன சிலை, அப்ப இவரே எழுதின சீமான் பெற்ற பிள்ளைகள் சொல்லிட்டு இந்த நாடகங்கள் எல்லாமே வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு வெற்றி நாடகமா தொடர்ந்து இவருடைய மன்றத்துல நடத்த பெற்ற ஒரு நாடகங்கள் சொல்லலாம். அண்ட் இது மட்டும் இல்லாம இவர் வந்து பாக்தாத் அழகி, பேரழகி அந்த படத்துல வந்துட்டு ஒரு காட்டுவாசியினுடைய தலைவர், அந்த மக்களுடைய தலைவரா நடிச்சிருப்பாரு. அண்ட் அதே போல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கங்கா கௌரி இந்த திரைப்படத்துல இது வந்து யாருக்குமே கிடைக்காத கதாபாத்திரங்களாம் இவருக்கு நிறையவே கிடைச்சிருக்குது. அப்படிதான் கங்கா கௌரி திரைப்படத்துல இவர் வந்து ஒரு சனி பகவானா நடிச்சிருப்பாரு. ஆனா இதுல என்ன துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மாரடைப்பால இறந்துட்டாருங்க. அதுக்கப்புறமா தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த மாதிரி அவருடைய புகழின் உச்சியில நிறைய படங்கள்ல வந்து நடிச்சிருந்தாரு. நிறைய டைரக்டர்ஸுக்கு, அதாவது எஸ்பெஷலி கர்ணன் படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டருடைய டைரக்ஷன்ல இவர் வந்து நிறையவே நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சிவாஜி கணேசன் வந்து ஒரு புதுவிதமான ஒரு ஜேம்ஸ் பாண்ட் கேரக்டர்ல கொண்டு வந்த திரைப்படம் தான் வந்து தங்க சுரங்கம். அந்த படத்துல இவர் தான் வந்து ஒரு மெயின் வில்லனா இருப்பாரு. ஒரு போலி தங்கத்தை வந்து உற்பத்தி பண்ணி இதை வந்து ஃபுல்லா கொண்டு போய் கொடுத்து அது மூலியமா அந்த பணங்களை கொட்டி அவர் வந்து அப்படி ஒரு பணத்தாசை பேராசை பிடிச்சவரா இருப்பார். அதுல முக்கியமா வந்து சுவரலட்சுமி அவங்க தான் வந்து இவருடைய பொண்டாட்டியா இருப்பாங்க. அவங்கள பிரிஞ்சு இருக்கக்கூடியவர் அண்ட் அவங்க கிட்டதான் இவருடைய மகன் வளர்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல இவங்க வந்து பார்க்கும்போது அவங்க வந்து ஓகே மகன்னா போங்க அப்படின்னும் போது இல்லை நான் வந்து இருக்கக்கூடிய போலி தங்கத்தை உற்பத்தி பண்ணி இருக்கிறதுலே நான் மட்டும்தான் பணக்காரனா இருக்கணும், மற்றவங்க யாரும் வளரக்கூடாது, அது எல்லாத்தையுமே கொட்டி அந்த பணத்து மேலே மட்டும்தான் நான் இருக்கணுன்ற மாதிரியான பேராசையினுடைய உச்சியில நான் வளர்ந்து வந்த அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காகவே நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்ற அந்த டயலாக் வந்து அவருடைய அந்த நடிப்பு பாணியிலையும் அவருடைய உச்சரிப்பிலையும் அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, அந்த டயலாக்கை கேட்கும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வில்லன் தான், அந்த வில்லனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கோர முகம், தன்னுடைய மனைவி மகன் அவங்களுக்கு கூட அவன் கொஞ்சம் கூட ஒரு இடம் கொடுக்காம பணத்தாசையினால எந்த அளவுக்கு போயிருக்கிறாங்கன்றத ஒரு காட்டுற விதத்துல அவருடைய நடிப்பு அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி பல கதாபாத்திரங்கள் வந்து இவருடைய படங்கள் வந்து இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கு. அவர் நம்மளோட இல்லைன்னா கூட அவருடைய படங்கள் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து நிறைய படங்கள் இவர் வந்து ஒரு ரெஃபரன்ஸாக கூட எடுக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு படத்துல இவர் மேல ஓகே இவர் இருக்கிறனா கண்டிப்பா இவர் வில்லனா தான் இருப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சந்தேகத்துக்காகலாம் வைப்பாங்கல்ல ஒரு கதாபாத்திரம், அதுக்கும் கரெக்டா செட் ஆவார். ஆனா கடைசியில இவர் வந்து கடைசியா நல்லவராலாம் இருப்பார். அந்த மாதிரி படத்துலயும் வந்து அந்த சந்தேகப்படணுன்றதுக்காக அவர் கொடுக்கக்கூடிய அந்த பாவனை அதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு அருமையா இருக்கும். அண்ட் இப்போ வரைக்கும் அவர் வந்து நம்மளை வந்து மறுபடியும் ஸ்கிரீன்ல பார்க்க வைக்கக்கூடிய ஓகே இவர் பார்த்து அப்படி இருக்குது அப்படின்ற ஃபீல் வந்து அவருடைய மகன் OAK Sundar வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சீரியல்களை நடிக்கிறாரு, அது மட்டும் இல்லாம திரைப்படங்களையும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு வில்லன் அவர்களுக்கும் வந்து திரையில அவங்க வில்லனா இருக்கலாம், ஆனா பின்னாடி ஹீரோவாக அவங்க நிறைய நல்லதுகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன மேடை நாடகங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்துலயும் அவர் வந்து கதாநாயகனாக தான், இந்த கதையின் நாயகனாக அவர் வந்து மேடை நாடகத்துல நடிச்சிருக்கிறார். படங்கள்ல அவருக்கு வந்து பெரிய அளவுல ஒரு ஹீரோவாக அவர் நடிக்கலனாலும் அவர் நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் நடிக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோட வரக்கூடியவங்களுக்கு ஒரு லெசன் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா போய் கிளாஸ் ஜாயின் பண்ணி நடிப்பை கத்துக்கிறதுக்கு பதில் இப்படிப்பட்டவங்களுடைய நடிப்பெல்லாம் நம்ம திரையில பார்த்து அதை பார்த்து பார்த்து நம்ம வந்து நடிப்பை ப்ராக்டிஸ் பண்ற அளவுல தான் OAK தேவர் அவர்களுடைய நடிப்பும் அவருடைய ஒவ்வொரு படங்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்குது. ஸோ இதே போல தொடர்ந்து உங்களுக்காக ஒவ்வொரு வில்லன் அவர்களுடைய படங்களை பற்றியும் அவங்க அதில் பண்ணியிருக்கக்கூடிய ரோல்களை பற்றியும் வந்து தொடர்ந்து பேச போகிறோம். ஸோ உங்களுக்காக வில்லன் சீரீஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயத்தை தவிர்த்து உங்களுக்கு தேவர் அவர்களை பற்றி ஏதாவது விஷயம் சொல்லணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மீண்டும் மிக விரைவில் உங்களோட சந்திக்கிறதுக்காக வேற ஒரு வில்லனுடைய ரோல் பற்றியும் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் பேசுறதுக்கு சீக்கிரத்தில் வர. அது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற எல்லா வீடியோஸையும் பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.